வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று எஸ் ஆர் பலராம நாயக்கர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு சிறப்பான முறையில் முதியோர்களுக்கு உணவு வழங்கி சிறப்பிக்கப்பட்ட செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த எஸ்ஆர்பி குடும்பத்தார் இன்று எஸ் ஆர் பலராம நாயக்கர் அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு ஆற்காடு பாலாற்றங்கரை அருகில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்திற்கு இன்று எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற தலைவர் எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் மற்றும் எஸ்ஆர்பி துரை அவர்கள், ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் எஸ்ஆர்பி ராஜலட்சுமி துரை அவர்கள் மற்றும் எஸ்ஆர்பி தேவா அவர்கள், குறிப்பாக எஸ்ஆர்பி குடும்பத்தில் உள்ள அனைவரும் இன்று முதியோர் இல்லத்திற்கு வருகை புரிந்து அங்குள்ள முதியோர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மற்றும் இன்று எஸ் ஆர் பலராம நாயக்கருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் உணவு கொடுத்து அவர்களும் ஆசி பெற்றனர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு குடும்பத்தோடு முதியோர்களுக்கு உணவு வழங்கியதற்கு அனைவரும் அவர்களை வாழ்த்தினார்கள். செய்திக்காக இன்று எஸ்ஆர்பி குடும்பத்தார் மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தில் உணவு வழங்கிய நிகழ்ச்சியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.